நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது மியான்மருக்கு அருகில வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சியானது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்து விட வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போலத்தான் வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாது இந்த சுழற்சி ஒரு கட்டத்துல ஒடிசா அல்லது மேற்கு வங்கத்தை நெருங்கி அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அது சற்று வலுகுறைந்து போவதற்கான அமைப்புகளும் இருக்கு. அதே சமயம் அடுத்து வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக இருக்கக்கூடிய சுழற்சியில இதனுடைய இம்பாக்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். நம்ம எப்படியும் எதிர்பார்த்திருந்தோம் இருபத்தி ஐந்தாம் தேதிகளின் வாக்குல ஆந்திரா அருகில ஒரு சுழற்சி நிலவுவதற்கான அமைப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அது வந்து கண்டிப்பா குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற பணிநிலையையும் அடையும். அது மட்டும் அல்லாது இப்போ வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான அறிக்கையில அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட உருவெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அந்த அளவுக்குலாம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்க வேணாம். ஒரு சுழற்சி ஆந்திரா அருகில ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. அது எவ்வளோ கீழே உருவாகுதோ அதற்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வடகோடி தமிழகம் அதிக பெனிஃபிட் அடைவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. தமிழகத்தினுடைய பிற பகுதிகளை பொறுத்தவரையில அவ்வப்பொழுது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உருவாகலாம். அந்த சுழற்சி இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸ்ல சொல்றேன். இப்பயும் சுழற்சி இருக்கிறதுனால மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழக உட்பகுதிகளிலும் சில இடங்கள்ல மழையானது பதிவாகலாம். கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழை பதிவாகலாம் வாய்ப்புலாம் வந்து இருக்குது. பட் ரொம்ப மேசிவான ஒரு கண்டிஷன்ஸுங்கிறது இப்போ நமக்கு தென்படலை. பட் அங்கும் இங்குமாக சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழையானது பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் தமிழகத்தில் பதிவாகலாம். நான் பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன்ஸை வளர்த்துக்கல, பட் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. எந்தெந்த பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை இந்த வீடியோவில் உங்க கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கூட பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் மென்ஷன் பண்ணி சொல்லக்கூடிய அளவுக்கு மழையானது பதிவாக இருக்கிறது. கடலூர் மாவட்டம் லால்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையும், கொள்ளிடம் ஆனைக்காரன் சத்திரம் நம்ம மயிலாடுதுறை மாவட்ட பகுதி அங்கே அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. மணல்மேடு மயிலாடுதுறை மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர். ஸோ லிஸ்ட்டு நிறைய இருக்குது, நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், அதாவது நீலகிரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களுக்கு இது முக்கியத்துவம் வாய்ந்தவை. கொடைக்கானல், போடிநாயக்கனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், வேம்படி சோலாவிற்கு நெருக்கத்தில் இந்த பூம்பாறை மாதிரியான இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பெரிய குளம் அருகில் திடீர்னு பார்த்தீங்கன்னா வானம் மிரட்டி கொண்டு சாரல், தூறல் அல்லது சில நிமிடம் மழையெல்லாம் பதிவானுச்சுனாக்கா நீங்கள் வந்து மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தின் கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இது வந்து வாய்ப்புகள் தான். பட் நிகழ் நேரத்தில் அந்த இடத்துல என்ன மாதிரியான இம்பாக்ட் இருக்குங்கிறத வச்சு தான் அதை உறுதிப்படுத்த முடியும். திண்டுக்கல் வேடசந்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திண்டுக்கல் மாநகருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், திண்டுக்கல் சின்னாலம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். வத்தலகுண்டுக்கு நெருக்கத்தில், நத்தத்துக்கு நெருக்கத்தில் கூட மழை பதிவானுச்சுன்னா நீங்கள் வந்து மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்க. தேனி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஆனால் இப்பொழுதும் சுழற்சி வந்து இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளில் கூட மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில், இல்லை உங்களுக்கு ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நெருக்கத்தில், வத்திராயிருப்பு மாதிரியான இடங்களில் கூட ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் எங்கள் மறக்காமல் இங்கே கூட கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. அப்புறம் ஈரோடு மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் சேலம் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் எடப்பாடிக்கு நெருக்கத்தில் நேற்றைய தினமும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய சேலம் மாவட்ட எல்லையோர பகுதிகளில் சில இடங்களில் மழை மேகங்கள் தென்பட்டது. இன்றுமே வந்து நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். சேலம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையிலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இவைகள் மட்டுமல்லாது காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், திருவண்ணாமலை மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். கடலூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கிறது. பட் மிகப்பெரிய அளவில் இப்போ நம்ம உற்று நோக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி இருக்குது. நாளைக்கு மேபி இன்னும் கண்டிஷன்ஸ் பெட்டராகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது வட தமிழகத்திற்கு. அது என்னங்கிறத நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு மழைக்கான வாய்ப்பு ஒரு சில இடங்களில் இருக்குது. அது எந்தெந்த பகுதிகளில் அப்படிங்கிறத உங்க கூட நான் ஷேர் செய்து கொண்டிருக்கிறேன். இவை தவிர்த்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழையானது பதிவாகும். ஸோ சுழற்சிகள் உருவாகி வருவதால், அடுத்தடுத்து சுழற்சிகள் உருவாக இருப்பதால், இப்போ இதற்கு முன்பு நிலவி வந்த அந்த வெப்பச்சலன மழை இருக்குது இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸில் ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலை வந்து விரைவில் மாறும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கிட்டத்தட்ட சீர்காழி வரைக்கும் படிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். காட்டுமன்னார் கோயில் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அதற்கு பிறகு கடலூர் மாவட்டம் சீர்காழி நாற்பத்தாறு மில்லிமீட்டர், அதற்கு பிறகு காட்டுமன்னார் கோயில் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மயிலாடுதுறை மயிலாடுதுறை மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், காரையூர் புதுக்கோட்டை மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், தரங்கம்பாடி மயிலாடுதுறை மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், செம்பனார் கோயில் மயிலாடுதுறை மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், இலுப்பூர் புதுக்கோட்டை மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், பெரியநாயக்கன்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், செய்யூர் செங்கல்பட்டு மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், பாம்பார் அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், வளத்தி விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், திருச்சுழி விருதுநகர் மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், ஊத்துக்குளி திருப்பூர் மாவட்டம் இருபது மில்லிமீட்டர். இவை போக ஆவுடையார் கோயில், மரக்காணம், வந்தவாசி, புதுக்கோட்டை, அவலாஞ்சி, குடுமியான் மலை, சத்தியமங்கலம், ஜெயங்கொண்டம், பேச்சிப்பாறை, அதே போல் மருங்காபுரி, அவினாசி, அருப்புக்கோட்டை, பார்வுட் என பல இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. நீங்களே உங்கள் உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அவ்வளோதான் அந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அவ்வளோதான். கண்டிஷன்ஸில் ஏதாவது சேஞ்ச் இருந்ததுன்னா நான் கொஞ்சம் டீட்டெயில்டாக பகிர்றேன். இப்போதைக்கு இது போதுமானது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் இந்த காணொலியை முடிஞ்சால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கு மற்றும் முகநூல் பக்கத்திற்கு சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.